ஆறாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது. விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எத்தனை பேர் உங்களுடைய வாழ்க்கையில பலவீனமாய் காணப்படுறீங்க? அநேக வியாதினால அழுது கொண்டிருக்கிறீங்க. படுக்க படுக்கையில நீங்க இருக்கலாம், இல்ல உங்களை பார்க்க யாருமே இல்லாம இருக்கலாம். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக கூட உங்களுக்கு ஒரு துணைக்கு ஆள் இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு சொல்றார், மகனே மகளே, உன்னை குணமாக்க, உன்னுடைய எலும்புகளை நான் நீளமாக்க, உனக்கு வருகிற எல்லா போராட்டங்கள்ல இருந்து உனக்கு விடுதலை கொடுக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். ஆம் பிரியமான தேவச்சனமே, இந்த வார்த்தை ஆண்டவரிடத்துல செபிக்கிற வார்த்தை பாருங்க. நான் நொந்து போயிருக்கிறப்பா, நான் பலனற்று போயிருக்கிறப்பா, என் வாழ்க்கையில எனக்கு பலன் இல்லை, என்ன நீங்க குணமாக்குங்க என்று பக்தர் தாவீது சொல்லுவது போல நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா வியாதிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் அநேகர் இடத்துல நம்ம போயிருப்போம். எந்த ஒரு சந்தோஷமும் எந்த ஒரு நிம்மதியும் நமக்கு கிடைச்சிருக்காது. ஆனா இன்றைக்கு விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு சுகம் கொடுக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். அது எப்படியாப்பட்ட ஒரு வியாதியாய் காணப்படட்டும், அது எப்படியாப்பட்ட ஒரு நோயா இருக்கட்டும்ங்க. அநேக டாக்டர்களை பார்த்துட்டேன், நான் இன்னைக்கு யாரை போய் நான் பார்க்கட்டும் என்று கலங்கி இருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய பலவீனங்களை குறித்து சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய வியாதிகளை குறித்து நீங்க அழாதீங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு சுகம் கொடுப்பார். இயேசு நிச்சயமா உங்களுக்கு பலனை கொடுப்பார். எசேக்கியா ராஜா பாருங்க, அவரு மரணத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்த பிறகும் ஆண்டவரிடத்துல மன்றாடி கேட்கிறார், ஆண்டவரே என்ன நீங்க ரட்சிங்க, குணமாக்குங்க என்று சொல்லும் பொழுது கர்த்தர் எசேக்கியா ராஜாவை ஆசீர்வதித்தார். பதினைந்து வருடத்தை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கும் ஆண்டவர் ஐஷ் நாட்களை கூட்டி கொடுப்பார். உங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பார். உங்களுடைய வியாதிகளை கர்த்தர் சுகமாக்கி உங்களை ஆறுதல் படுத்தி அன்பு கொடுத்து உங்க குடும்பத்திற்கு பாதுகாப்பாகவும் கர்த்தர் உங்களை வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். நீங்க பலனற்று போயிருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம், கவலையோடு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் நிச்சயமாக விசுவாசத்தோடு நீங்க செபிக்கும் பொழுது கர்த்தர் பரிபூர்ண பலனை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றைய விசுவாச